அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஒரு Servo Motor எப்படி அதோட Position-ஐ Hold பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல ஒரு Servo Motorனா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி Servo Motor வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் மோட்டார் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக அந்த ரொபாட்டிக்ஸ், ஆட்டோமேஷன், கண்ட்ரோல் சிஸ்டம் இந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணுவோம். அது வந்து எதுக்கு பேர் போனதுன்னு கேட்டிங்கன்னா Servo Motors அதிகமாக அதோட ஹை ப்ரிசிஷன் வந்து சொல்லுவாங்க. அப்புறம் ability to accurately position a shaft or other moving part to a specific angle of position அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி காரணத்துக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த Servo Motor இந்த அப்ளிகேஷன்ஸில் யூஸ் பண்ணுறோம். மேஜராக ஒரு இண்டஸ்ட்ரியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சர்வோ பொசிஷனிங் இல்லை ஒரு ஆக்சிஸ் மூவ்மெண்ட்டோ இல்லை பொசிஷனிங் கண்ட்ரோல் தேவைப்படுது அப்படின்னா அந்த இடத்துல Servo Motor இல்லாமல் உங்களால் பண்ணவே முடியாதுன்ற சுச்சுவேஷனில் இப்போ இருக்கும் இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷனில். ஓகே, சரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக்காக பார்த்தோம் அப்படின்னா மோட்டார் வந்து எலக்ட்ரிக்கல் மோட்டார் தான். அது எதுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா provide precise control over the movement of shaft or other moving பார்ட்னு சொல்கிறாங்க. இது எப்படி வந்து நம்ம அக்காம்ப்ளிஷ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குள்ளே வந்து ஒரு டிசி மோட்டார் இருக்கும். நாம ஒரு சர்வோ சிஸ்டம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிசி மோட்டார், அப்புறம் கியரிங் சிஸ்டம், அப்புறம் கண்ட்ரோல் சிஸ்டம், கண்ட்ரோல் சர்க்கியூட்னு ஒன்று இருக்கும். அப்படின்னா கண்ட்ரோல் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. So no issues. இப்போ டிசி மோட்டார் என்ன செய்யுது அப்படின்னா இந்த இடத்துல இந்த ஷாஃப்ட் இருக்கும் இல்லையா மோட்டரில், அதுக்கு வந்து ரொட்டேஷனல் ஃபோர்ஸை இல்லை டார்க்கை வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது இந்த ஷாஃப்ட் மூவ் பண்ணுறதுக்கு தேவையானது. அதுக்கு அடுத்தது கியரிங் சிஸ்டம். கியரிங் சிஸ்டம் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஸ்பீடை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் டார்க்கை அதிகப்படுத்துறதுக்கும் இது யூஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப நம்ம ஷாஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேட்டர் ப்ரிசிஷன் அண்ட் ஃபோர்ஸ் இதில் வந்து நம்ம மூவ் பண்ண முடியும், ஷாஃப்ட்டை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் கண்ட்ரோல் சர்க்கியூட்ல இதில் இருக்க கண்ட்ரோல் சர்க்கியூட் என்ன பண்ணுது அப்படின்னா யூசர் கிட்ட இருந்து கமாண்ட்ஸை வாங்கி அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாஃப்ட்டுக்கு தேவையான மூவ்மெண்ட்ஸை மாற்றி கொடுக்குது. எப்படி மூவ் ஆகணும்னு சொல்லிட்டு மாற்றி கொடுக்குது. ஒரு பேசிக்காக ஒரு சர்வோ சிஸ்டம் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியில இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ one of the key features வந்து என்ன சொல்றாங்கன்னா one of the key features of servo motor is their ability to provide precise angular positioning சொல்றாங்க. ஸோ இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபீட்பேக் மெக்கானிசம்ஸ்ன்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் சர்க்கியூட்ல இருக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னா compare the current position of the shaft to the desired position and then making any necessary adjustments to the PWM signal in order to move the shaft to the desired position அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரொம்ப ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு key features, major key features என்ன பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆங்குலர் பொசிஷனிங் சொல்கிறாங்க, ப்ரைசைஸாக கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி கொடுக்குதுன்னா இந்த கரண்ட் பொசிஷனை ஷாஃப்ட் இருக்கு இல்லையா, அதோட கரண்ட் பொசிஷனையும் டிசைட் பொசிஷனையும் நம்ம எங்கே போய் மூவ் ஆகணும்னு சொல்லியிருப்போம் இல்லையா, அதையும் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ கம்பேர் பண்ணும்போது அதில் ஏதாச்சும் எரர் வந்துச்சு அப்படின்னா ஒரு PWM signal வந்து போய்கிட்டே இருக்கணும், இந்த பொசிஷனுக்கு தான் போய் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொசிஷனை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அப்படி அட்ஜஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த டிசைட் பொசிஷனில் ஏதாச்சும் சிங்கிள் ஒரு மைக்ரான் லெவலில் வேரியேஷன் வந்தால் கூட அந்த எரரை வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இது நம்மளுக்கு பார்க்க எப்படி தெரியும், Servo Motor வந்து மூவ் ஆகாத மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி மில்லி செகண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல்ஸ் போயிட்டு தான் இருக்கும், இந்த பொசிஷனுக்கு நீங்கள் தான் போய் நிற்கணும் அப்படின்ற மாதிரி. புரியுதுங்களா? அப்புறம் this feedback loop allows the servo motor to continuously adjust the position of the shaft, providing precise control over its movement அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பொசிஷனையும் டிசைட் பொசிஷன் செட் பொசிஷனையும் கம்பேர் பண்ணி எரர் சிக்னல்ஸை ஜென்ரேட் பண்ணி அந்த பொசிஷனை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the method, அது எப்படி வந்து Servo Motor பொசிஷனை வந்து ஹோல்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா to hold position, A servo motor uses a number of mechanisms and features அப்படின்னு சொல்றாங்க. One of the key mechanisms வந்து என்ன சொல்றாங்கன்னா feedback loop as described above. நம்ம பார்த்தோம் இல்லையா மேலே ஸ்லைட்ல, அந்த மாதிரி the feedback loop continuously compares the current position of the shaft to the desired position, then makes any necessary adjustments to the PWM signal in order to move the shaft to the desired position அப்படின்னு சொல்றாங்க. சேம் அங்கே என்ன சொன்னோமோ அதே தான் இந்த இடத்துல வந்து அந்த ஃபீட்பேக் லூப் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஃபீட்பேக் லூப் என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ அந்த பொசிஷன் நம்ம பேசணும்ல, அந்த பொசிஷனை ரீட் பண்ணி கொடுத்துட்ருப்போம், ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க அந்த சர்வோ டிரைவ்ல, இந்த மாதிரி நீ கம்பேர் பண்ணும்போது இந்த எரர் வந்துச்சுன்னா இந்த அளவுக்கு சிக்னல் ஜென்ரேட் பண்ணி நீங்கள் கொடு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு இந்த டிசைட் பொசிஷனை விட்டு மோட்டார் வந்து தாண்டியும் போகாது, முன்னாடியும் வராது. இதில் ஏதாச்சும் மைக்ரான் லெவல் முன்னாடியோ இல்லை பின்னாடியோ வந்துச்சுனாலுமே அதுக்கான PWM signal generate பண்ணி கொடுத்து அது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பொசிஷனை வந்து மாற விடாமல் பார்த்துக்கும். அதுக்கப்புறமா இன்னொரு மெக்கானிசம் என்னன்னு சொல்றாங்க. Another key mechanism that is used by servo motors to hold position is the use of holding torque சொல்றாங்க. ஸோ ஹோல்டிங் டார்க்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த ஹோல்டிங் டார்க்ன்றது என்ன அப்படின்னா amount of torque that is applied to the shaft by the servo motor in order to hold it in a fixed position அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒரு ஃபீட்பேக் லூப்னு ஒன்று பார்த்தோம், அது இல்லாமல் ஹோல்டிங் டார்க்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஸோ அந்த கான்செப்ட் வச்சு என்ன பண்றாங்கன்னா, இந்த ஷாஃப்ட் இருக்கு இல்லையா நம்ம சர்வோ மோட்டார்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்கை வந்து அப்ளை பண்றாங்க. அப்படி பண்ணும்போது அது வந்து ஃபிக்ஸ்டு பொசிஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ட் ஆகி நிற்குது. The holding torque is typically provided by the DC motor and it is determined by a number of factors.
இந்த ஹோல்டிங் டார்க் வந்து எதையெல்லாம் பேஸ் பண்ணி வந்து மாறும் இல்லை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைஸு, மோட்டரோட சைஸ், அப்புறம் டிசைன் ஆஃப் the motor அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கியரிங் சிஸ்டம், கண்ட்ரோல் சர்க்யூட், இதையெல்லாம் பொறுத்து இந்த ஹோல்டிங் டார்க்கோட கெப்பாசிட்டி வந்து மாறும். So the holding torque is typically strong enough to hold the shaft in a fixed position even in the presence of external forces or disturbance சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹோல்டிங் டார்க் ஜென்ரேட் ஆகுது இல்லையா, அது என்னன்னா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எக்ஸ்டர்னலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுறேன், ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறேன் அப்படின்னா அதையவே வந்து விஸ்டாண்ட் பண்ணும், அதையே வந்து பார்த்தீங்கன்னா தாங்கிக்கிட்டு அந்த பொசிஷனை ஹோல்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஹோல்டிங் டார்க்கை வந்து இந்த சிஸ்டம் வந்து ஜென்ரேட் பண்ணும் மோட்டார். ஸோ இது வந்து செகண்ட் மெத்தட். அப்படின்னா இன்னொரு மெத்தட்னு வச்சுக்கலாம், செகண்ட் சொல்ல முடியாது, இன்னொரு மெத்தட் ஹோல்டிங் டார்க்கை வச்சு ஸோ இந்த ஷாஃப்டோட பொசிஷனை வந்து ஹோல்ட் பண்ணுவாங்க, ஃபீட்பேக் மெக்கானிசம் இல்லாமல் ஹோல்டிங் டார்க்கை வச்சு. சரியா? இது வந்து இன்னொரு டைப் ஆஃப் ஹோல்டிங் ஸ்ட்ராட்டஜி நம்ம சர்வோ மோட்டாரில். அடுத்து வந்து in addition to the feedback loop and the holding torque, servo motors also use a number of other features and mechanisms to hold position. For example சொல்றாங்க, many servo motors use encoders or other types of position sensors to provide precise feedback on the position of the shaft. So these sensors are typically highly accurate and provide a high resolution, which allows the servo motor to make fine adjustments to the position of the shaft in order to maintain its position. அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து பார்த்தது ஒரு ஃபீட்பேக் லூப் பார்த்தோம், அது மட்டும் இல்லாமல் ஹோல்டிங் டார்க் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை வந்து யூஸ் பண்ணி ஹோல் பொசிஷனை வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளாக என்ன சொல்கிறாங்கன்னா, என்கோடர்ஸ் இல்லை வந்து பொசிஷன் சென்சார்ஸை வந்து யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறாங்க அக்யூரேட்டாக. அப்புறம் the sensors are typically highly accurate, provide high resolution சொல்லுவோம். நம்ம என்கோடர்லாம் ரொம்ப ரெசல்யூஷன் வச்சுருப்போம், பயங்கரமான ரெசல்யூஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே பேஸ் பண்ணி கூட நம்ம வந்துட்டு இந்த ஃபைன் டியூன்ஸ் வந்து பண்ண முடியும். ஃபைனாக நம்ம வந்து பொசிஷனை வந்து ஹோல்ட் பண்ண முடியும். ரொம்ப வேரியேஷன் வந்தால் கூட ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து இப்போ நம்ம வந்து பார்த்தது in summary, servo motors use a combination of feedback mechanisms. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹோல்டிங் டார்க் பார்த்தோம், ப்ளஸ் என்னது ஃபீட்பேக் லூப் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபீச்சர்ஸ் அண்ட் மெக்கானிசம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து ரிவீல் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். நம்மளுக்கு வந்து இது நார்மலாக தெரிஞ்சிடும் ஹோல்டிங் டார்க் இது எல்லாமே. பட் மேனுவல்ஸை படித்தோம் அப்படின்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க பொசிஷனை ஹோல்ட் பண்ணுறதுக்கு. எல்லா சர்வோ மேனுஃபேக்சர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சர்வோ மேனுவல்ஸ் கொடுப்பாங்க அவங்கவுங்க டிரைவுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதில் சம் பராமீட்டர்ஸ் இருக்கும், ஹோல்டிங் டார்க் பேஸ் பண்ணது இருக்கும், இந்த பொசிஷன் ஃபீட்பேக் லூப்ஸை பேஸ் பண்ணி இருக்கும். அதில் எப்படிலாம் நீங்கள் இந்த ஃபீட்பேக் லூப்பை யூஸ் பண்ண போகிறீங்க, எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறீங்கன்றதான் மேட்டர் பொசிஷனை ஹோல்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி அதாவது என்ன இது கடைசியாக என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரே ஒரு மெத்தட் மட்டுமே கிடையாது சர்வோ மோட்டரோட பொசிஷனை ஹோல்ட் பண்ணுறதுக்கு, நிறைய காம்பினேஷன்ஸ் வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்கு. புரியுதுங்களா?
சரி, By continuously comparing the current position of the shaft to the desired position, making any necessary adjustments, servo motors are able to maintain the position of the shaft with high precision and reliability சொல்றாங்க. யூனிக் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ideal choice for applications and precise control and positioning. எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல சர்வோ மோட்டரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஹோல்டிங் டார்க், ஃபீட்பேக் லூப் இருக்கும். இதை தாண்டி நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாமே நம்மளுக்கு தெரியுதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். எல்லாம் நம்ம போய் மிஷின் மேனுஃபேக்சரர்ஸ் தான் பேசணும். இந்த சர்வோ மோட்டார் மேனுஃபேக்சரர் இருக்காங்க இல்லையா, டிரைவ் மேனுஃபேக்சர், அவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரிலாம் சிஸ்டம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க ஹோல்ட் பண்ணுறதுக்கு. இது ஒன்று நம்ம ப்ரோக்ராம் பண்ணி கூட பண்ணலாம், பல்ஸை சென்ட் பண்ணலாம், கம்பேர் பண்ணி நம்மளே பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேசிக் ஐடியா கிடச்சிருக்கும் எப்படி சர்வோ மோட்டர் வந்து அதோட பொசிஷனை ஹோல்ட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.